T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலுமினிய பாத்திரங்களை சமைப்பதற்கு பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, அலுமினிய பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஞாபக மறதியான அல்சீமர்ஸ் டிசீஸ் வரும், இல்லை கைகால் நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வரும், இது ரொம்ப பயங்கர டாக்ஸின் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதே இது இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா இவங்க இது பண்ணுறாங்க, நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம கொ பல வருட காலமாக சமைச்சு தானே சாப்பிட்டுட்ருக்கோம், அதெல்லாம் பெருசாக பிரச்சனை இல்லைன்னு. ஃபஸ்ட்டு நமக்கு இந்த அலுமினிய பாத்திரங்கள், ஈய பாத்திரங்கிறது ஆதி காலம் தொட்டு இருந்ததா அப்படின்னா கிடையாது. ஒரு நூற்றி ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி தான் என்ன அப்படின்னா இந்த அலுமினிய பாத்திரங்கள் வர ஆரம்பிச்சது. என்ன காரணம் அப்படின்னா, போர்க்காலங்களில் எமர்ஜென்சிக்கு ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு, சமைப்பதற்கு அதிகமாக எரிபொருள் தேவையில்லை, அது அந்த மாதிரி விஷயங்களுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஈய பாத்திரங்கள். ஸோ அலுமினியம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மெட்டல் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இது மெட்டல் ஸ்டேட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இயற்கையிலேயே தொண்ணூறு வகையான எலமெண்ட்ஸ் வந்து இருக்குது இந்த மாதிரி நான் சத்துக்கள். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையிலே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அலுமினியம் அப்படிங்கிறது நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் இருக்கலாம், அதுக்கப்புறமேட்டுக்கு மண்ணில் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய ஊற்றுகளில் இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய அதில் வந்து கலந்துருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். மலை, மண், கல், நீர், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து இந்த அலுமினியம் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்தும் நமக்கு டாக்ஸிசிட்டி வர வேண்டியது. எதுவுமே ஒரு அளவு தான். அளவுக்கு மீறி ஒரு இது அங்கே ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது நச்சுத்தன்மையை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து இது வரப்பட்டது. ஸோ ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் வெந்நீர் வந்து சூடு செய்கிறதுக்கு கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதான் தான் இதை ஃபஸ்ட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு தொண்ணூறுகளில் வந்து எண்ணூற்றி தொண்ணூறுகளில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேன் இந்த மாதிரி. ஸோ அதுக்கடுத்து பத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ண செஞ்சுட்டாங்க, இருபதாம் நூற்றாண்டுகளில் நிறைய பாத்திரங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக போர்க்காலங்களில் வீடு அனைத்தையும் இழந்த மக்களுக்கு அவங்களுக்கு பெருசாக யூஸ்வலாக வெளிநாட்டினர் வந்து நிறைய பீங்கான் பாத்திரம் அந்த மாதிரி தான். ஸோ அதை வாங்க பணம் இல்லாததுனால இல்லை காலம் சூழ்நிலையும் சரியில்லாதனால இந்த ஈய பாத்திரம் அலுமினிய பாத்திரம்ங்கிறது அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. இன்றைய காலகட்டத்திலையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பொருட்செலவில் பாத்திரங்கள் வாங்க முடியாது அப்படிங்கிறவர்களுக்கு இந்த அலுமினிய பாத்திரம் வந்து ஒரு வரப்பிரசமாக பிரசாதமாக தான் இருக்குது. ஆனால் இதனால் நச்சுங்கிறாங்களே அப்படிங்கிறத பார்ப்போம். யூஸ்வலாக நம்ம சிறு வயதில், நான் சிறு வயதில் இருக்கப்ப பார்த்துருக்கேன். ஒரு இருபத்தைந்து வருடங்கள் முன்னா இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நம்ம வெந்நீர் போட ஈயச்சட்டியெல்லாம் வச்சுருப்போம், அலுமினிய பாத்திரம்லாம் வச்சுருப்போம். என்ன ஆகும்னா வெந்நீர் போட்டு போட்டு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டை ஆகிடும். ஸோ ஓட்டை ஆகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, யூஸ்வலாக இந்த அலுமினிய பென்சில் அப்படிங்கிறது விற்பாங்க கடைகளில். ஸோ அதை வாங்கிட்டு வந்து அடுப்பில் வச்சுட்டு அந்த பாத்திரத்தை வச்சுட்டு சூடு பண்ணுவோம். சூடு பண்ணுறப்ப அப்படி கொஞ்சம் இது பண்ணுறப்ப அந்த இடத்துல இந்த அலுமினிய பென்சிலை வச்சு நல்லா அப்படி கோடு போடுறப்ப பூ பூசுவோம். அலுமினியம் பூசப்படும் பாத்திரத்துக்குன்னு அப்போல்லாம் வரும். இன்னும் வீட்டில் என்ன செய்வாங்க, அப்போல்லாம் வந்து இந்த சிலைகள் வந்து வடிக்கிறவங்க வருவாங்க, செய்கிறவங்க, அச்சுக்கள் வார்த்து. அப்போ வீட்டில் இருக்க நம்ம அலுமினிய பாத்திரங்களெல்லாம் நம்ம தேவையில்லாத பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க உருக்கி அந்த அச்சுக்கல்ல வார்த்து நமக்கு வந்து தெய்வ உருவங்களோ இல்லை நமக்கு தேவையான உருவங்களோ வந்து செஞ்சு தருவாங்க. ஸோ அப்போ வந்து அலுமினியம் அப்படிங்கிறது கொஞ்சம் உருகக்கூடிய தன்மை உடையது தான் அப்படிங்கிறது நமக்கு அந்த வயதிலேயே வந்து எனக்கு புலப்பட்டது. ஆனால் அதோட அந்த மெல்டிங் பாயிண்ட், உருகும் நிலை வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபது டிகிரிக்கு தான் செல்சியஸ்க்கு தான் அது உருகும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம பாத்திரங்கள், இப்போ நம்ம வெந்நீர் சட்டின்னு வச்சுக்கோங்களேன், யூஸ்வலாக என்ன பண்ணுவோன்னா அண்டால போடாமல் ஈயச்சட்டியில் வச்சோம்னா அப்படியே அடுப்பு கட்டையில் எரிஞ்சிட்ருக்கோம். அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கனால கொஞ்சம் ஈஸியாக வந்து மெல்ட் ஆகும். பட் நம்ம சமைக்கும் பொழுது, சாதம் சமைக்கும் பொழுது, குழம்பு போன்றவை வைக்கும் பொழுது, காய்கறிகள் செய்யும் பொழுது, இல்லை ஏதாவது தாளிதத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறப்ப அவ்வளோ அறுநூற்றி அறுபது டிகிரிக்கு நம்ம சூடு பண்ணுவோமா அப்படின்னா அப்படி நம்ம சூடு பண்ணுறது கிடையாது. அடுத்து இது பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், அதாவது க வயதானவர்களுக்கு கை கால்களில் வந்து நடுக்கம் வந்து ஏற்படும், நரம்பு அதுலேருந்து வரக்கூடிய அந்த கெமிக்கல்ஸில் பாதிப்பு இருக்கனால அது. அதே மாதிரி அல்சீமஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மூளையில் சில திட்டுக்கள் பிளேக்ஸ் ஃபார்ம் ஆகி அவர்களுக்கு மறதியை வந்து உண்டு பண்ணும் வயதானவர்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈயத்தால் டாக்ஸிசிட்டியால் வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் எந்த ஒரு ஆராய்ச்சி தகவல்களும் இதுவரைக்கும் நிரூபணம் வந்து செய்யப்படலை. அதே மாதிரி என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் அந்த மெட்டலுக்கு இதானாலும் கொஞ்சம் வந்து கொரோசிவ் ஆகிற ஆக்சிடேஷன் ஈஸியாக ரியாக்ட் ஆக ஆக்சிஜனோட வினை புரியக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு தக்காளி இல்லை அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வினிகர் போன்றவை இது பண்ணக்கூடாது. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நம்ம தக்காளி தொக்குக்கு வதக்குறோம் இல்லை தக்காளி இது பண்ணுறோம்னா அது கொஞ்சம் நேரம் பண்ணுவோம், அது பிரச்சனை கிடையாது. இப்போ தக்காளி ஊறுகாய் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை ஈயச்சட்டியில் போடுறது, இல்லை வினிகர் போட்டு ஊறுகாய் போடுறோம், அது ரொம்ப நாள் ஈயத்தில் வச்சுருக்கோம் அப்படின்னா அது அந்த ஈயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதான் சொல்லுவாங்க பாத்திர குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த உணவில் சமைக்கிறோமோ அந்த பாத்திர குணம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த எண்ணெய் சட்டி, ஏன்னா நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், இந்த பூரி சுடுறது இல்லை வடை சுடுறதுக்கு என்னென்னா ரொம்ப ஈஸியாக வந்து சூடு ஏறிடும், ரொம்ப திருப்பி திருப்பி இது பண்ண வேண்டாம், வேலை டக்கு டக்குன்னு ஆகணும்னு சொல்லிட்டு ஈயச்சட்டி வந்து வைப்பாங்க. ஆனால் எண்ணெய் சட்டி வைக்கணும்னாலே நமது பாரம்பரிய முறையான இரும்பு சட்டி தான் வந்து ரொம்ப சிறந்தது. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ஈயத்தை தவிர்க்கணும். ஏதோ சின்ன கொஞ்சம் குழம்பு வச்சுக்கிறோம், தொக்கு அப்பொழுதுக்கு ஏதோ காய்கறி பண்ணுறோம், தாளிதத்துக்கெலாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது ஒன்றும் அவ்வளோ பெரிய டாக்ஸின்ஸாக வந்து வருவதற்கு வாய்ப்பில்லை. அடுத்து இந்த renal failure, medical renal disease இருப்பவர்கள் இந்த ஈயச்சட்டியை படு பயன்படுத்தலாமா அப்படின்னா அவர்களும் கொஞ்சம் தவிர்ப்பது சிறந்தது தான், அவர்களும் தவிர்க்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம ஊறுகாய் இதில் போட்டு, நம்ம இதில் வினிகரில் இதை போட்டுட்டு இந்த எண்ணெய் சட்டியை அப்படியே யூஸ் பண்ணி, இல்லை இதில் தண்ணியை கொதிக்க வச்சு அதை நம்ம குடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அதனால் நமக்கு வந்து கொஞ்சம் டாக்ஸிசிட்டி வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது கேன்சர் வருங்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து எங்கேயும் நிரூபிக்கப்படலை. இருந்தாலும் இந்த டாக்ஸின்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருந்ததுன்னா நமக்கு அது பிரச்சனைகளை தான் வந்து ஏற்படுத்தும். அதனால் எதற்கு தேவை, தற்காலிகமாக குறைந்த நேரத்தில் குறைந்த சூட்டில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணோன்னா அதற்கு ஈய பாத்திரை அலுமினியம் பாத்திரம் யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதை தவிர்ப்பது தான் சிறந்த ஒரு விஷயம். ஆராய்ச்சி தரவுகள் லேட்டாக கூட வரலாம், ஆனால் அதற்குள் இருப்பவர்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய டா மருந்துகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமாக பயன்படுத்திட்டு வந்ததை இன்றைக்கி இது கேன்சரை உண்டு பண்ணும், இது வேண்டான்னு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் கவுன்சில் வந்து அதை நிறுத்தியிருக்கு, ரிசர்ச்சும் அதை நிறுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ரொம்ப முடியலை, என்றைக்கோ ஒரு நாள் போகிறோம், எங்கேயோ ஒரு இடத்துல செய்கிறாங்க, சாப்பிட்றோம், ஐயோ அது உடனே எனக்கு டாக்ஸின் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஆனால் அன்றாடம் அதில் வந்து புழக்கத்தில் நம்ம வைத்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. நன்றி.